உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள டாக்டர் ராமதாஸ் அவர்களை சந்திக்க மருத்துவமனைக்கு ஓடோடி வந்த அன்புமணி. நீண்ட நாள் கழித்து தந்தையும் மகனும் சந்தித்திருப்பதால் பாமகவில் நடைபெற்று வரும் உட்கட்சி மோதல் முடிவுக்கு வரும் என தெரிகிறது. பாமக நிறுவனர் ராமதாஸ் சென்னை 1000 விளக்கு பகுதியில் அமைந்துள்ள அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். நேற்று மாலை ராமதாஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவரது மகனும் முன்னாள் எம்பியுமான அன்புமணி இன்று காலை அவரை பார்ப்பதற்காக மருத்துவமனைக்கு வந்தார். இந்த நிலையில் ராமதாஸ் உடல்நிலை தொடர்பாக அன்புமணி விளக்கம் அளித்துள்ளார். இது தொடர்பாக அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், வழக்கமான மருத்துவ பரிசோதனைகளுக்காக நேற்று மாலை மருத்துவமனைக்கு வந்த ஐயா ராமதாஸிற்கு எப்பொழுதும் போல பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அவரது இதயத்தில் உள்ள இரத்த குழாயில் அடைப்பு உள்ளதா என்பதையும் கண்டறியும் வகையில் இன்று காலை ஆஞ்சியோ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. இந்த பரிசோதனையில் இதயத்தில் எந்தவித அடைப்பும் இல்லை என்று தெரிய வந்துள்ளது. அவர் நலமுடன் இருக்கிறார். ஆனால் அவர் ஐசியூவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதால் அவரை தற்பொழுது வரை சந்திக்க முடியவில்லை. பிற்பகலுக்கு பின்னர் அவர் ஐசியூவில் இருந்து நார்மல் வார்டுக்கு மாற்ற வாய்ப்புள்ளது. மேலும் அவர் அடுத்த 2 தினங்கள் மருத்துவமனையில் தங்கி ஓய்வெடுப்பார் என்று தெரிவித்துள்ளார். இருந்தபோதிலும் கடந்த 6 மாத காலத்திற்கு மேலாக பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ராமதாஸிற்கும் அவரது மகன் அன்புமணிக்கும் கருத்து மோதல்கள் நடைபெற்று இருவரும் தனித்தனியே செயல்பட்டு வருவதும் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். இந்த சூழ்நிலையில்தான் டாக்டர் ராமதாஸை அன்புமணி சந்தித்திருப்பது உட்கட்சி மோதலுக்கு முடிவு கட்டும் என அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நியூஸ் இன்ஃபோ தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.